அடுத்து மீனம், காலபுருஷனுடைய பனிரெண்டாம் வீடு, அயன சயன போகசானம். ஒரு வாழ்க்கையினுடைய லட்சியமே இதுதான். பன்னெண்டாம் வீடுன்னு பார்க்குறப்ப அயனம்னா அலைஞ்சிக்கிட்டே இருக்கிறது, ஒரு இடத்துல இல்லாமல் அலைஞ்சிக்கிட்டே இருக்கிறது. சயனம்னா நிம்மதியாக தூங்குறது. போகம்னா வாழ்க்கை வசதிகள் எல்லாத்தையும் அனுபவிக்கிறது. இது பூரா எது அனுபவிக்கிறதுக்காகவே வந்திருக்கோம்னா இந்த மீனம் தான். அதாவது மீன லக்னம் நல்லா இருக்குன்னு வச்சுங்களேன், மீன லக்னத்தில் பிறந்தவன் நல்லா இருந்தால் அவன் வந்து அலைச்சலை விரும்பவே மாட்டான். இருந்த இடத்துல இருந்துக்கிட்டு ஒன்று தன்னுடைய அறிவால் பொழைச்சிருவான், இல்லைன்னா கை காசை போட்டு முதலீடு பண்ணி அது மூலியமாக பொழைச்சிக்கிடுவான். சரிங்களா? அதே மாதிரி படுத்தா நிம்மதியாக தூங்கணும், அளவான சாப்பாடு சாப்பிட்டாலும் போதும், குடும்பத்தோடு நிம்மதியாக இருக்கணும்னு நினைக்கிற ஒரு டைப்பை இந்த மீன ராசிக்காரன் இருப்பான். இதே இது இந்த மீன லக்னம் வந்து கெட்டு போச்சுன்னு வைங்களேன், அலைஞ்சிக்கிட்டே இருப்பேன். ஏன் அலையிற, எதுக்கு அலையிறோம்னே அவனுக்கு தெரியாது. காலையில் கிளம்பி போகிறேன், சாயங்காலம் வர்றேன், இன்றைக்கி அலைஞ்சதெல்லாம் வேஸ்ட்டாக போச்சு, இன்றைக்கி நாளே நமக்கு வேஸ்ட்டாக போச்சு. அப்படி என்னடா அலைஞ்சின்னா அவன் சொல்ல சொல்ல ஏன்டா இதை போய் செஞ்சேன்னு நம்ம சொல்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அவனுடைய எண்ணம், சொல், செயல் எல்லாமே வந்து தவறாகவே இருக்கும், முடிவும் தவறாகவே போயிடும். அதனால் மீன ராசி ரொம்ப ரொம்ப முக்கியமான ராசி தான். தெய்வ அனுகிரகம் நிறைஞ்ச ராசியும் அதுதான். யார் நான் முதல் சொன்ன மாதிரி அந்த அயன சயன போகத்தை கரெக்டாக பயன்படுத்திக்கிறானோ அவனுக்கு வந்து இறையருள் வந்து முழுமையாக ஒத்துழைப்பாக இருக்கும்.